எங்க அக்கா வீட்டுக்கு போறேன், எங்க அக்கா வீட்டுக்கு போறேன்.
ஏய் ஏய் நில்லு நில்லு நில்லு. யார் நீ புதுசா இருக்க?
அண்ணே எங்க அக்கா வீட்டுக்கு போறேண்ணே.
அக்கா வீட்டுக்கு போறியா? இந்த வழியிலையா?
ஆமாண்ணே, அப்படியே போனோம்னா ரொம்ப தூரம், இப்படியே போனா குறுக்கு வழி, அதான் இப்படியே போறேண்ணே.
இப்படியெல்லாம் போகக்கூடாதப்பா,
ஏண்ணே இப்படி போகக்கூடாதுன்னு சொல்றீங்க?
இது மோசமான வழியாச்சடா. திருட்டு பசங்க நிறையா இருக்காங்களாடா.
சே சே அப்படிலாம் சொல்லாதீங்க, எல்லாருமே நல்லவங்கண்ணே. இந்த மாதிரி ஆட்கள்லாம் யாரும் கிடையாதுண்ணே.
இருக்காங்கப்பா, இங்க பாரு,
அண்ணே என்னண்ணே கத்தி?
கத்தி குத்திடுவேன்.
அண்ணே என்னண்ணே சொல்றீங்க?
ஆமாப்பா, என்ன வச்சிருக்க பையில?
அண்ணே பையில ஒன்றும் வச்சில்லண்ணே, செல்லு பர்ஸு தானே வச்சிருக்கேன், வேற எதுவும் வச்சில்லண்ணே.
எல்லாத்தையும் அண்ணன்ட்ட குடு.
அண்ணே இதெல்லாம் தப்புண்ணே, இதெல்லாம் பண்ணக்கூடாதுண்ணே இதெல்லாம்.
அதெல்லாம் தப்பு இல்லைப்பா, குடுப்பா.
அண்ணே இதில் ஒன்றும் இல்லைண்ணே, இதில் ஒன்றும் இல்லைண்ணே, செல்லு இருக்குது, பர்ஸ் இருக்குண்ணே.
என்ன இருக்குப்பா? ஆ குடு, அதை குடு.
அண்ணே இதெல்லாம் ரொம்ப தப்புண்ணே.
அதெல்லாம் இல்லைப்பா, குடுப்பா.
அண்ணே அண்ணே இதெல்லாம் வேற ஒன்றும் இல்லைண்ணே.
வேற என்னப்பா இருக்கு?
நான் என்னோட போட்டுக்கிற துணி பர்ஸு தானே.
பர்ஸு தானே, அதையும் குடு.
ஆ அண்ணே அண்ணே என்னண்ணே இதெல்லாம் இப்படி பண்ணுறீங்க?
குடுப்பா.
அண்ணே இதெல்லாம் ரொம்ப தப்புண்ணே.
வேற என்ன இருக்கு
வேற ஒன்றும் இல்லைண்ணே,
பாருப்பா.
வேற ஒன்றும் இல்லைண்ணே, இங்கே எடுத்துகிட்டு வரலண்ணே.
அக்கா வீட்டுக்கு போய் எடுத்து வந்துருப்பாப்பா.
அண்ணே இந்த இது இதுதாண்ணே ஒன்றே ஒன்று வச்சுருக்கண்ணே,
என்னண்ணே இது?
இது அருவாண்ணே.
அருவாவாண்ணே? இது ஏன்னா முன்னாடியே சொல்லவே இல்லை.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
என்னண்ணே சொல்லாமலேண்ணே?
ஆ ஆ இது என்னண்ணே?
இது சும்மா விளையாட்டு கத்தி.
ஆ கொடுங்க கொடுங்க.
சரிண்ணே, இந்தாங்கண்ணே
ஆ இப்போ அது இப்போ நான் கொடுத்தனே செல்லு, அது எங்கே?
இந்தாங்கண்ணே வச்சுங்கண்ணே.
கொடுங்க கொடுங்க.
உங்களுக்கு இல்லாததா?
நீங்கள் ஒரு செல்லு வச்சுருப்பீங்களா, அது எங்கே?
என்கிட்ட இந்த செல்லு தானே இருக்கு.
இல்லை கொடுக்குறீங்களா? இல்லை நான் இது இது இதை பாருங்களேன், இது என்னன்னு தெரியுதா? ம் கொடுங்க, அதை அதை கொடுங்க.
என்னண்ணே இதெல்லாம் தப்பு இல்லையாண்ணே?
ம் அப்போ நீங்கள் பண்ணுனது எல்லாம் சரியா? கொடுங்க. ஆ ரைட். வண்டி யாரோடது?
என்னோட தானே
ஆ சா வண்டி சாவி இருக்குங்களா?
இருக்குண்ணே.
ஆ இறங்குங்க இறங்குங்க சொல்கிறேன், இறங்குங்க வாங்க.
ஏண்ணே என்னண்ணே? அண்ணா தம்பி மன்னிச்சிருங்கண்ணே.
ஆ இங்கே வாங்க வாங்க வாங்க, இறங்குங்க இறங்குங்க.
ரைட்டு
இந்த பையன் ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிச்சிக்கிங்க.
ரைட்டு.
ம் வரட்டுங்களா? ஆ ஆ அந்த பையன் கொடுங்க, அந்த பையன் கொடுங்க, இங்கே கொடுங்க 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 கொடுங்க.
அண்ணே ஏண்ணா உங்களுக்கு உதவி ஏதாவது உதவி வேணுமாண்ணே?
ஆ எனக்கு யார் உதவியும் வேணாம், எனக்கு என் உதவியே போதும்.
ஆ
அப்போ வரட்டுமா? ஓகே. இந்த பக்கமெல்லாம் நிற்காதீங்க, கெட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதனால வேற பக்கமாக போங்க.
ஆ அப்படியாண்ணே?
கபி கபி மேரா தில் மே.
என்னடா மாப்பிள்ள இன்னைக்கெல்லாம் போட்டு பேக்லாம் மாட்டிட்டு வர?
வேலை கிடச்சிருக்கு, வேலைக்கு போகிறேன்.
வேலை கிடைச்சிருக்கா? அப்போ ஐநா கோயிலில் கடை வெட்டுறாங்க, வரலையா?
எனக்கு வேலை கிடச்சிருக்கு, இப்போல்லாம் வர முடியாது என்னால்.
அப்போ காலேஜில் மலர் பொண்ணை பார்க்க போன வரமாட்டியா நீனு?
நான் தான் போகிறேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் எப்படி வர முடியும்?
எவனே ஏமாற்றி ஓசி குடி குடிக்கலான்னு பார்த்தேன், நீ வருவேன்னு பார்த்தேன், வரலையா நீனு?
நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வேலை இருக்குது, வரல வரலங்கிறேன். இப்போ திருப்பி திருப்பி வள்ளியா வள்ளியான்னு கேட்குறியா? இதெல்லாம் நியாயமாக இருக்கா?
அப்போ பக்கத்து வயலில் உள்ள மோட்டரை விற்று இறக்கி போட்டு காசு எடுத்து ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தேன், அதுக்கும் வரலையா?
நீ எவ்வளோ கூப்பிட்டாலும் நான் வரல. தயவு செஞ்சு என்னை விடு, நான் வர்ற மாதிரி இல்லை. நீ என்ன மனசை கலைச்சாலும் நான் வரமாட்டேன், என்னை விட்டுரு.
சேர்றா சேர்றா, பாக்கெட்டில் ரெண்டாயிரம் காசு வச்சுருக்கேன், உன்னை கூட்டு போகலான்னு பார்த்தேன், நீ தான் இன்னும் சொல்ல மாட்டேற. சரி நானே பார்த்துக்கிறேன்.
எது ரெண்டாயிரம் காசு வச்சிருக்கியா? அப்போ நான் ஒன்று பண்ணுறேன், என் ஓனருக்கு ஃபோன் அடித்து நான் கேட்டுட்டு உனக்கு என்னன்னு சொல்கிறேன்.
சரி சரி என்னன்னு கேளு கேளு, சீக்கிரம் கேட்டு வா.
ஹலோ சார், ஒரு நாள் லீவ் வேணும் சார். சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது சார். இருந்தாலும் நான் என்ன சார் பண்ணுறது? மொதல் நாள் நான் வேலைக்கு வந்து வந்துட்டு தான் இருந்திருக்கணும். இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா சார், ஒரு முக்கியமான அர்ஜென்ட்டான வேலைக்கு சார். இல்லை சார், அப்படி இல்லை சார். சார் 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 ஒரு நிமிஷம் சார். சார் அதாவது சார், ஒரு நாளில் வந்துட்டு ஒன்றும் ஆகிட போகிறதில்ல சார், நாளைக்கு வந்துடுறேன் சார். என்னது சார்? சார் வேலைக்கு வேணாம். ஓகே சார், ஓகே சார், உங்கள் கம்பெனி இல்லைன்னா எனக்கு பரவாயில்ல சார். எனக்கு சரி சார், பரவாயில்ல சார். உங்கள் கம்பெனி என்னை இழந்துட்டு சார். நீங்கள் இங்கே அப்படி எனக்கு வேலை கொடுத்து நான் வந்து அப்படி வளரணும்னு அவசியம் இல்லை சார். என்னை என்னை கூப்பிட்றதுக்கு பல கம்பெனி இருக்குது sir. Okay sir, okay sir, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் அடுத்த கம்பெனி பார்த்துக்கிறேன். ஓகே சார், நன்றி சார், நன்றி சார். Okay sir. என்ன உங்கள் கம்பெனி தான் இருக்கா? எனக்கு கம்பெனி இல்லையா? வேறு கம்பெனி? நான் எனக்கு ஆயிரம் கம்பெனி இருக்குது. சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு டக்குன்னு வந்துடுறேன். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு. என்ன வந்துடவா?
எனக்கு சரக்கு அடிக்கிற மூடு இல்லை மச்சான், மூடு போயிடுச்சு, நாளைக்கு பார்த்துக்கலாம். அத்தா போடு தகிட தகிட.